இப்போ இந்த வீடியோவில் முருகர் வேஷம் போட்டிருக்கிறவங்க ஒரு பொண்ணு.
சரணம் சரணம் சண்முகா சரணம்.
அதுவும் வெறும் பதினெட்டு வயசு தான் ஆகுது இவங்களுக்கு. இவங்க ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்காக நிறைய சாமிகள் வேஷங்கள் போட்டு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அதில் கிட்டத்தட்ட பதினெட்டு வேஷம் வரைக்கும் இது வரைக்கும் இவங்க போட்டிருக்காங்க. மூவாயிரத்தி எண்ணூறு மேடை வரைக்கும் ஏறி இருக்கிறாங்க. இவங்க போடுற ஒவ்வொரு வேஷமுமே ரொம்பவே தத்ரூபமாக இருக்குது. அதை விட இவங்க தான் இதுவா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ இவங்க கருப்பசாமி வேஷம், முருகர் வேஷம், அம்மன், காளி, ஐயப்பன், பெருமாள் இத்தனை வேஷங்கள் போடுற மாதிரி நான் வீடியோ காட்டுறேன். இந்த வீடியோவில் ஒவ்வொரு வேஷமே இவங்களுக்கு ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். அதுபோக இவங்களை வந்து பார்க்க அடையாளமே தெரியாது. மொதல் வீடியோவில் பார்த்தவங்களா இவங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியமாக இருக்கிற மாதிரி தான் அந்த வீடியோ எனக்கு இருந்தது.